அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னுடைய சேனலை இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏக்கர் தோப்புங்க. இந்த தோப்பு வந்து அமராவதி பாசன வசதி இருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மரத்துக்குளத்துலேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டருங்க. உடுமல்பேட்டையிலேருந்து ஒரு பாஞ்சு கிலோமீட்டருங்க. நல்ல காப்பு மரங்க, நாட்டு மரம். தார் ரோட் பேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உடுமல்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நல்ல காப்பில் இருக்குதுங்க இந்த மரங்க. இந்த லேண்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா அமராவதி பாசன வசதி இருக்குதுங்க. ஒரு கிணறு இருக்குதுங்க. கிணறு மட்டும் கூட்டுங்க, சர்வீஸ் தனித்தனியாக இருக்குதுங்க. பாதி வந்து உங்களுக்கு பெரிய மரம், ஒரு பாதி தோப்பு வந்து அளவான மரமுங்க. தார் ரோட் பேஸ்லேயும் இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த பூமிங்க. கிணத்துக்கு காமிக்கணுங்க. ரெண்டு சர்வீஸ் இருக்குதுங்க. நம்மளுக்கு ஒரு சர்வீஸு, பக்கத்து லேண்டுக்காரருக்கு ஒரு சர்வீஸுங்க. கிணறு மட்டும் கூட்டாக வருங்க. தண்ணி நம்ம எப்போ வேணாலும் வாரம் வாரம் ஃபுல்லாக ஓட்டிக்கலாமுங்க. அமராவதி பாசனமுங்க. தண்ணி பிரச்சனை இல்லைங்க. மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. குறைச்சி பேசலாங்க. இந்த கிணறுங்க நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள கிணறுங்க. இந்த கிணறு வந்து எந்த ரொம்ப ட்ரையான காலத்துலேயுமே இந்த கிணறு நல்லா ஓடும்னு பக்கத்தோட்டத்துக்காரங்க கூட சொல்கிறாருங்க. அந்தளவுக்கு கிணறு வாய்ப்பான கிணறு. இல்லை ஊற்றும் கூட வருது பாருங்க. இந்த மட்டத்துலேருந்து கீழே போகாதுங்க. மோட்ரு ஓடிட்டு இருக்குதுங்க. இப்போ ரெண்டு மோட்ரு ஓடிட்டு இருக்குதுங்க. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை ஒன்று வருதுங்க. அந்த ஓடை வந்து உங்களுக்கு செவன்ட்டா எங்கள் ஏரியாவில் வந்து எல்லாமே பாசன வசதி பாசன வசதி முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் இந்த ஓடையில் கழிவு தண்ணி வருங்க. அதனால் வாட்டர் சோர்ஸுக்கு ப்ராப்ளம் இல்லைங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.